கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறோம், உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர் என்பதாக நாம் வாசிக்கிறோம். நாம் தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அருமையானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தராக இருக்கிறார். அவர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு நம்முடைய முற்பிதாக்களின் தேவனுக்கு அவர் தன்னை வெளிப்படுத்தி காண்பித்தார். எப்படி தன்னை வெளிப்படுத்தி காண்பித்தார் தெரியுங்களா? தன்னை சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தராக அவர் வெளிப்படுத்தி காண்பித்தார். அவர் நாமம் எல்ஷடாய் என்பது அவருடைய நாமம். வல்லமையுள்ள தேவனாக அவர் இருக்கிறார். பாருங்கள், மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், தேவனிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு அநேக வியாதிகளை குணமாக்கினதாம். தேவனிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு அநேக வியாதிஸ்தர்களை கர்த்தர் குணமாக்கினார். அவருடைய வல்லமை, சரீரத்திலிருந்து புறப்பட்ட வல்லமை பல வியாதிஸ்தர்களை குணமாக்கினது. தேவ பிள்ளைகளே, உங்கள் சரீரத்தில் வியாதியோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? பலவீனத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய சரீரத்தில் உறுப்புகள் பாதிக்கப்பட்ட நிலைமையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருடைய வல்லமை உங்களிலே வெளிப்படும். கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டு உங்களுடைய பலவீனங்களை, உங்களுடைய வியாதிகளை, உங்களுடைய எல்லா விதமான போராட்டங்களை தேவனுடைய வல்லமை விடுவிக்கும். அல்லேலூயா. தேவன் வேதத்திலே அநேக காரியங்களை அவருடைய வல்லமையை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே மரியாள் இவ்விதமாய் சொல்லுகிறார்கள், வல்லமையுள்ளவர் மகிமையானவைகள் எனக்கு செய்தார் என்று சொல்லி. ஆம், தேவன் வல்லமையுள்ளவராய் இருக்கிறபடியினாலே உங்கள் வாழ்க்கையிலே மகிமையானவைகளை தேவன் செய்வார், மகத்துவமான காரியங்களை கர்த்தர் செய்வார். லூக்கா ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே வாசிக்கிறோம், அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு எல்லோரையும் குணமாக்கினபடியினாலே ஜனங்கள் யாவரும் அவரை தொடும்படி வகை தேடினார்கள். லூக்கா ஆறு பத்தொன்பதுல இயேசு கிறிஸ்து ஆமென் அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு அநேக வியாதிகள் சுகமாகி கொண்டிருந்தது. அநேகர் வந்து அவரிடத்தில் சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். இதோ உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய வல்லமை புறப்படும். ஆமென். நீங்கள் சுகமாக்கப்படுவீர்கள், நீங்கள் குணமாக்கப்படுவீர்கள். கர்த்தருடைய வல்லமை உங்களிலே வெளிப்பட்டு உங்களுடைய எல்லா வியாதிகளும் குணமாக்கப்படும். எல்லா வியாதிகளும் நீங்கி நீங்கள் சுகமாக இருக்கும்படி கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அநேக வியாதிஸ்தர்கள் தேவனுடைய வல்லமையினாலே குணமாக்கப்பட்டார்கள், தேவனுடைய வல்லமையினாலே சுகமாக்கப்பட்டார்கள். இதோ வேதத்தில் வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம், நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் ஆமென் ஸ்தோத்திரம் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராக சுற்றித் திரிந்தார். இயேசு வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. அவர் நாமம் வல்லமையுள்ள நாமம். அவர் நாமம் வல்லமையுள்ள நாமம். இதோ இயேசுவின் நாமத்தில் நீங்கள் சுகமாக்கப்படுவீர்கள். இதோ இயேசுவின் நாமத்தில் உங்கள் பிரச்சனைகள் மாறும். இதோ இயேசுவின் நாமத்தில் உங்கள் போராட்டங்கள் மறைந்து போகும். இதோ இயேசுவின் நாமத்தில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இதோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வல்லமையினாலே நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை கொடுக்க என் தேவனால் கூடும். என் சகோதரனே, நீங்கள் கலங்காதிருங்கள். என் ஆண்டவராக இயேசு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இந்த நாளிலே அவருடைய வல்லமை உங்களை எல்லா பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வரும். ஆமேன். இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ளவர். பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, நான் இயேசுவை எப்படியாகிலும் தொட வேண்டும் என்று சொல்லி அவளுக்குள்ள ஒரு வைராக்கியம். இயேசுவை நான் தொட வேண்டும், இயேசுவை நான் தொட்டு என்னுடைய வியாதி சுகமாக்கவே பட வேண்டும் என்று சொல்லி அது வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட போது வேதம் சொல்லுகிறது, அது வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட போது வஸ்திரத்திலிருந்து கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டதாம். ஆண்டவர் கேட்கிறார், என்னை யாரோ ஒருவர் தொட்டது உண்டு, என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை நான் அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். வல்லமை புறப்பட்டது. பன்னிரண்டு வருடமாயிருந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ, பன்னிரண்டு வருடமாய் தன்னுடைய ஆஸ்திகளை அழித்த பெருமாடு சொல்லி ஸ்திரீ, எல்லாவற்றையும் இழந்த அந்த பெருமாடுள்ள ஸ்திரீ, அல்லேலூயா, தேவனுடைய வல்லமை புறப்பட்ட போது அவள் அந்நேரமே சுகமானாள், அந்நேரமே விடுதலை பெற்றுக் கொண்டாள். என் சகோதரனே, இதோ கர்த்தருடைய வல்லமை உங்களிலே வெளிப்படுகிறது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், அவருடைய வல்லமை புறப்படுகிறது. உங்கள் வியாதிகளை சுகமாக்கக்கூடிய வல்லமை புறப்படுகிறது. இப்பொழுதே உங்களுடைய வியாதிகள் சுகமாக்கி கொண்டு கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. மருத்துவமனையில் இருக்கிற என் சகோதரனே, உங்கள் வியாதிகளை கர்த்தர் மாற்றுகிறார். உங்கள் படுக்கையை கர்த்தர் மாற்றுகிறார். அல்லேலூயா. ஐசு வார்டில் நீங்க இருக்கலாம், ஏதோ ஒரு வியாதியில பலவீனத்தில் நீங்க படுத்து படுக்கையா இருக்கலாம். கர்த்தருடைய வல்லமை உங்களை குணமாக்குகிறது. கர்த்தருடைய வல்லமை உங்களை சுகமாக்குகிறது. எழுந்து நடங்கள், எழுந்து நடங்கள். ஆண்டவர் சொன்னாரே, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. கர்த்தருடைய வாயின் வார்த்தையில வல்லமை உண்டு. இதோ அந்த வாயின் வார்த்தையை நான் அறிக்கையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட. ஒரு பலனை பெற்றுக்கொள், புதிய பலனை பெற்றுக்கொள். உங்கள் சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்களும் மறைந்து போவதாக இந்த வேளையில. ஆமென். கர்த்தருடைய வல்லமை உங்களை குணமாக்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை உங்களை சுகமாக்கி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை, தேவனுடைய வாயிலிருந்து வருகிற வல்லமை உங்களை முற்றிலுமாய் குணமாக்குகிறது. நம் தேவன் வல்லமையுள்ளவராக இன்றைக்கு வரைக்கும் அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அருமையானவர்களே, ஆண்டவருடைய வல்லமை உங்களை எல்லா தீங்குக்கும் தப்பு வைக்கும். நீங்கள் என்ன மாதிரியான சூழ்நிலையில் இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். கடன் பிரச்சனை நிறைய இருக்கா, கவலைப்படாதீங்க. பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? எதிரிங்க நிறைய பேர் நெருங்கிட்டாங்களா? எதிரிகளால் நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டது என்று சொன்னால் எதிரிகளை கர்த்தர் நாசமாக்கி போட வல்லமையுள்ளவராக இருக்கிறார். பயப்படாதீங்க. எதிரிகள் உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. உங்கள் சத்துருக்கள் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. மந்திரவாதத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்களா? மந்திரவாதம் ஒன்றும் செயல்படுத்த முடியாது. மந்திர வல்லமைகளை கர்த்தர் நாசமாக்கி போடுவார். மந்திர வல்லமைகளை கர்த்தர் ஒன்றுமில்லாதபடி நிர்மூலமாக்கி போடுவார். மந்திர வல்லமையை காட்டிலும் நம்முடைய தேவனுடைய வல்லமை கோடி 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 மடங்கு பெரியது. அருமையானவர்களே, அவர் வல்லமையுள்ளவராய் உங்கள் மத்தியிலே ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தராகி உங்கள் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருக்கு இதெல்லாம் சர்வ சாதாரணம். உங்கள் கையில் நீங்கள் பணம் இல்லை என்று அழுது கொண்டிருக்கிறீர்கள். பணம் இல்லையே, இந்த தேவைகள் சந்திக்கப்படலையே என்று அழுது கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவருடைய வல்லமைக்கு முன்னாடி அதெல்லாம் ஒன்றுமில்லை. தேவனுடைய வல்லமை உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற பண குறைவுகளை நிறைவாக்குவார். தேவனுடைய வல்லமை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்டு கொண்டிருக்கிற துன்பத்திலிருந்து விடுதலை கொடுப்பாரு. இப்போது தேவனுடைய வல்லமைக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வல்லமையினால் என்னை தொட்டு என்னை குணப்படுத்தி கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது வல்லமையினால் எங்களை தொட்டு எங்கள் வியாதிகளை நீங்கள் சுகமாக்க போவதற்காக ஸ்தோத்திரம். உங்கள் வல்லமையினால் எங்களை தொட்டு எங்களுடைய எல்லா பிரச்சனையும் எங்களை விடுதலையாக்க போவதற்காக ஸ்தோத்திரம். உங்கள் வல்லமையினால் எங்களை தொட்டு எங்களை ஐஸ்வர்யர்களாக நீர் மாற்றப் போகிறதுக்காக ஸ்தோத்திரம். உமது வல்லமை எங்களை எல்லா தீங்குக்கும் விடுவிக்க போவதற்காக ஸ்தோத்திரம். உமது வல்லமை எங்களை குணப்படுத்தி கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உங்க வல்லமை என் பிரச்சனை என்னை வெளியே கொண்டு வரப்போவதற்காக ஸ்தோத்திரம். நீங்க வல்லமையுள்ளவராக இருக்கிறபடினாலே நான் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவேன், நான் போராட்டத்திலிருந்து வெளியே வருவேன். என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறபடினாலே நான் தப்புவிக்கப்படுகிறேன், நான் விடுவிக்கப்படுகிறேன், நான் குணமாக்கப்படுகிறேன். எப்போது ஜெபிக்கிற ஆண்டவரே, பொல்லாத வியாதிகள் எல்லாம் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவரும் விட்டு பொல்லாத வியாதிகள், ஒவ்வொருவர் விட்டு பொல்லாத வியாதிகள் மறைந்து போவதாக. வியாதியின் கிரியைகளை கடிந்து கொள்கிறேன். எல்லா வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக. எல்லா வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போவதாக. அல்லேலூயா. இறங்கும் ஆண்டவரே, உமது வல்லமை கடந்து வரட்டும் ஐயா, உமது பலன் கடந்து வரட்டும் ஐயா. எங்களை நீங்க தான் ஆண்டவரை விடுவிக்கணும், எங்களை நீங்க தான் ஆண்டவரை தப்பு வைக்கணும். உங்க வல்லமையினால் எங்களை தப்பு வைங்க ஆண்டவரே. ஒவ்வொரு சகோதரனுக்காக சகோதரிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் என்னென்ன சுச்சுவேஷன்ல என்னென்ன சூழ்நிலைகளில் இருக்கிறார்களோ எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் கர்த்தர் அவர்களை தப்பு வைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க வல்லமையினால செய்ய முடியும் ஆண்டவரே. உங்க வல்லமையினால உங்க பிள்ளைகளை உயர்த்த முடியும் ஆண்டவரே. உங்க வல்லமையினால் உம்முடைய பிள்ளைகளை தப்பு வைக்க முடியும் ஆண்டவரே. உங்க வல்லமையினால் உம்முடைய பிள்ளைகளை நீங்க காப்பாற்ற முடியும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையினால் எல்லா விதமான தீங்கிலிருந்து அவர்கள் வெளியே வர முடியும் ராஜா. தேவனே, உம்முடைய வல்லமை ஆண்டவரே, அந்த குணமாக்குகிற வல்லமை ஆண்டவரே, சுகமாக்குகிற வல்லமை ஆண்டவரே, அற்புதத்தை செய்கிற உம்முடைய வல்லமை ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக, ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக. தேவனுடைய வல்லமை ஒவ்வொருவரையும் குணப்படுத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் இந்த வேளையில. அப்பா, எல்லா தீங்குக்கும் எங்களை விடுதலையாக்குங்கப்பா. எல்லா வல்லமைகளுக்கும் எங்களை விடுதலையாக்குங்கப்பா. பிசாசுக்கு முன்னாடி நாங்கள் வெட்கப்பட்டு போகக்கூடாது.
மனிதர்களுக்கு முன்னாடி நாங்கள் வெட்கப்பட்டு போகக்கூடாது. தேவன், எங்கள் தலைகளை உயர்த்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமை புறப்படட்டுமே, எங்களிலே உம்முடைய வல்லமை புறப்படட்டுமே, என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் உம்முடைய வல்லமை புறப்படட்டுமே, வேலை ஸ்தலத்தில் உமது வல்லமை புறப்படட்டுமே. உம்முடைய வல்லமை என்னிலே புறப்பட்டு என்னை எல்லாவற்றும் நீர் விடுவிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உமது வல்லமை என்னை விடுவிக்கப் போவதற்காக, உம்முடைய வல்லமை எங்களை தப்புவிக்கப் போவதற்காக, உம்முடைய வல்லமை என்னை குணமாக்கப் போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இன்றைக்கு என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கட்டும். இன்றைக்கு ஒரு அற்புதமும் சமாதானமும் சந்தோஷமும் என் வாழ்க்கையிலே உண்டாவதாக இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் சகோதரனே, என் சகோதரியே, உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க பிரயாசப்படுகிறோம். தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்பு கொள்ளுங்கள். ஆமேன்.